விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். தென்காசி மாவட்டத்தில் 500 அடி போர்வெல் ஆழத்திற்காக 2 HP solar water pump system பண்ணி கொடுத்துருக்குறோம். இது கேடெக் சோலார் இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க பண்ணி கொடுக்குறோம். 500 அடி ஆழத்திற்கு 2 HP solar water pump system. இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், இது தென்காசி மாவட்டம். இந்த இடத்துல 500 அடி ஆழத்திற்கான 2 HP solar water pump system. டோட்டலாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 580 அடி போர்வெல் ஆழம் இருக்குது. 500 அடிக்கு மோட்ரு வச்சு கொடுத்து ஒரு 2 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நம்ம இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். வழக்கம் போல் விவசாய முதலீட்டிற்கு பாதுகாப்பு தருணம் கருதி இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் ப்ராப்பராக இருக்கிற வகையில் பண்ணி கொடுத்துருக்குறோம். 7 அடி உயரம் கொண்டதான ஜிஏ ஸ்ட்ரக்சர் விவசாய இடத்துல அந்த இடம் ஆக்கிரமிப்பு இல்லாமல் உயரமான அமைப்புக்கு சோலார் பேனல் அமைச்சு கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்க்குறது 1 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி 500 அடி ஆழத்துலேருந்து எடுத்து கொடுக்குற வகையில் இந்த இன்ஸ்டாலேஷனை இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். பொதுவாக குறைவான விவசாய நிலம்தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் போர்வெல் ஆழம் அதிகமாக இருக்குன்ற இடத்துல ஒரு 500 அடி ஆழத்தில் ஒரு 2 ஹெச்பிக்கான டெலிவரின்றது ஒரு குறைவான விவசாய நிலத்துக்கு தேவையான தண்ணீர் தேவையை நிவர்த்தி பண்ண முடியும். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் ஊத்துமலை, அதுக்கு அடுத்தபடியாக மேலமருதப்பபுரம், அதுக்கு அடுத்தால பார்த்திங்கன்னா கங்கணாங்கிணறு அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்திங்கன்னா கங்கணாங்கிணறு அப்படின்ற இடத்துல இந்த இன்ஸ்டாலேஷன் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல எடுக்கிறதான இந்த வாட்டர் டெலிவரி ஒரு லாங் டிஸ்டன்ஸு பைப் லைனில் கொண்டு போய் ஒரு கிணறுல ஸ்டோரேஜ் பண்ணுற பர்பஸாக இந்த ப்ராஜெக்டை இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். பொதுவாக நிறைய அநேக விவசாய இடங்களில் இபியில் இலவச சர்வீஸ் இருந்தும் நம்ம விவசாய லேண்டில் ஒரு போர்வெல் இருக்கும். அந்த போர்வெல்லில் இருந்து எடுக்கக்கூடியதான வாட்டர் எல்லாமே நம்ம கிணத்துக்கு ஸ்டோர் பண்ணுற பர்பஸாக கொண்டு வர தேவைக்காக இது போன்றதான சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்கும். எங்களோட கண்ட்ரோலரில் மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி இருக்குது. மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய வசதி இருக்குது. இது போன்றதான சிறப்பு அம்சங்களோட தான் விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுக்குறோம். எங்களோட மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு 3 வருட உத்தரவாதமும் சோலார் பேனல்களுக்கு 25 வருட உத்தரவாதத்துடனும் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்கள்லையும் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பு அதிக உத்தரவாதத்துடன் அமைத்திட நீங்கள் எங்களை ஆல் ஓவர் தமிழ்நாடு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.